Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment உயர்நீதிமன்றத்தினுடைய driver டெஸ்ட்டுக்கான skill test announcement வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். தற்சமயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட், ஸோ அந்த ஸ்கில் டெஸ்ட் முடிஞ்சு கட் ஆஃப்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, செலெக்ஷன் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றத வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உயர்நீதிமன்ற வெப்சைட்லேயே போயிட்டு நீங்கள் இந்த ஹால் டிக்கெட் அப்படின்றத டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரே நாளில் மதிப்பெண்கள், கட் ஆஃப், அப்புறம் வந்து ஹால் டிக்கெட் அப்படின்றது அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் மாவட்ட நீதிமன்ற தேர்வுக்கும் நடைபெற்ற எழுத்து தேர்வுக்கான முடிவுகள், கட் ஆஃப், அப்புறம் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டுக்கான ஹால் டிக்கெட் அப்படின்னு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ தொடர்ந்து தொடர்ந்து பணிகளை பண்ணும்போது இந்த ப்ராசஸ் அப்படின்றது கொஞ்சம் துரிதமாக வந்து நடைபெறும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் ப்ளஸ் வந்து நம்ம கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சு பார்க்கும்போது இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட ப்ராசஸ் நமக்கு இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ அதற்கப்புறமா ஸ்கில் டெஸ்ட் வந்து ஜனவரியில் நமக்கு வந்து கிடைக்கப்பெறலாம் அப்படின்னு இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஸோ ஜனவரியில் வந்தது அப்படின்னா இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கான ப்ராசஸ் எப்படி, ஸோ என்னென்ன மாதிரியான ப்ராக்டிக்கல் வந்து நடத்துகிறாங்கன்றதையும் நம்ம வந்து ஓரளவுக்கு அசியூம் பண்ண முடியும். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ அப்டேட் கிடைக்குதோ கண்டிப்பாக நானே வந்து இன்டிமேட் பண்ணுறேன். மாவட்ட நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு முடிவுகள், அதற்கப்புறமா INTERVIEW ப்ராசஸ்க்கான முழு வழிமுறைகளும் நம்ம சேனலை வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், வருஷம் வருஷம் இந்த மாதிரி உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் பிரிவுலேருந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ நம்மளும் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற கேண்டிடேட்டுக்கு தெரியும். ஸோ நம்மளும் வந்து இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு, ஸோ ஸ்கில் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து INTERVIEW அப்படின்றதுக்கான முழு வழிமுறைகளும் நம்ம சேனலில் எப்போ கிடைச்சாலும் இன்ஃபர்மேஷனாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ தற்சமயத்துக்கு இந்த வாய்மொழி தேர்வுக்கான இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட் அப்படின்னு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ இல்லை வேறு யாரோ அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உயர் நீதிமன்றத்துக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றதையும் இன்டிமேஷனாக சொல்லிடுங்க. ஸோ ஏன்னா மாவட்ட நீதிமன்றத்துக்கும் எழுதியிருப்பாங்க. ஸோ மாவட்ட நீதிமன்றத்துக்கு ரிசல்ட்ஸ் இன்னும் பப்ளிஷ் பண்ணலை. இது உயர்நீதிமன்ற தேர்வு ஜனவரி மாதம், போன வருஷம் ஜனவரி மாதம், அதாவது 24 ஜனவரி மாதத்தில் அனௌன்ஸ் பண்ண நோட்டிஃபிகேஷனுக்கு மே மாதம் எழுத்து தேர்வு நடந்தது. மே மாதம் நடந்த எழுத்து தேர்வுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸு, அப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டுக்கான ரிசல்ட்ஸு இப்போ விட்டு அடுத்த இன்டர்வியூக்கான ப்ராசஸ் அப்படின்றது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலே வந்து அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.